Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் நீராட வேண்டியது கடலிலா அல்லது நாழி கிணற்றிலா? இந்த சந்தேகம் பெரும்பாலான பக்தர்களுக்கு வந்து இருக்கு. பெரும்பாலான பக்தர்கள் இருவேறு கருத்துக்களையும் முன்வைத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது முதலில் நாம் நீராட வேண்டியது நாழி கிணற்றில் நீராட வேண்டும், பிறகு கடலில் நீராட வேண்டும். இல்லை இல்லை, முதலில் நாம் நீராட வேண்டியது கடலில், அதன் பிறகே நாழி கிணற்றில் நாம் நீராட வேண்டும். இது போன்ற இருவேறு கருத்துக்கள் தற்போது உள்ளது. இதற்கு என்னுடைய கருத்தாக நான் பதிவு செய்வதை இந்த காணொளியில் பார்க்கலாம். சண்முக விலாசத்தில் இருந்து நேர் எதிரே அமைந்துள்ளது திருச்செந்தூர் நாழிக்கிணறு. இங்கு நீங்கள் நுழைவு கட்டணம் செலுத்தி படிகள் வழியாக கீழே இறங்கி இந்த நாழி கிணற்றை நீங்கள் அடையலாம். ஒரு சதுர அடி பரப்பில் அமைந்துள்ள இந்த அதிசய கிணற்றில் அல்ல அல்ல நீர் சுரப்பது மட்டுமல்லாமல் அது குடிப்பதற்கு சுவையான நன்னீராக இருப்பது என்பது முருகப்பெருமானின் அதிசயத்திலும் அதிசயமாகவே இங்கு பார்க்கப்படுகிறது. கடலுக்கு மிக அருகாமையில் இந்த கிணறு இருந்தும் கூட நீர் உப்பு கரிப்பதில்லை என்பது அதிசயமான ஒன்று. சூர சம்ஹாரத்தின் போது முருகப்பெருமான் தனது படை வீரர்களின் தாகத்தை தணிக்க தனது வேலால் குத்தி உருவாக்கியதுதான் இந்த தீர்த்தம் என்றும் புராண வரலாறாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனை வடமொழியில் கந்த புஷ்கரணி என்றும் அழைக்கிறார்கள். இந்த நாழி கிணற்றில் நீராடுபவர்கள் சகல நன்மைகளையும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். இவ்வளவு அற்புதமும் புனிதத்துவமும் வாய்ந்த நாழி கிணற்றில் நாம் முதலில் நீராடுவது என்பது நிச்சயமான நிச்சயமாக ஒரு தவறான செயலாக இருக்கும். அதனால் முதலில் கடலில் நீராடிவிட்டு நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு பிறகு நாழி கிணற்றில் நீராடிவிட்டு பிறகு முருகப்பெருமானை தரிசனம் செய்வது என்பதே உத்தமம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் நீங்களும் தாராளமாக இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.